இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது மாடெல்லாம். இது வந்து பித்தளையில் செஞ்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், சிறுத்தை, சிங்கம், இதெல்லாம் அந்த பூட்டுலேயே பாருங்கள், பூட்டுலேயே வந்து யானை, யானை உருவத்தில் பூட்டு. இதெல்லாம் வந்து அழகான கலைப்பொருட்கள். கொஞ்சம் விலை காஸ்ட்லியாக தான் இருந்தது. இதெல்லாம் நம்ம வீட்டில் வாங்கி வச்சோம்னா நமக்கு வந்து க்ளீன் பண்ணுறதெல்லாம் ஈஸி. இதெல்லாம் கழுவி வைக்கிறது ஈஸியாக இருக்கும். எப்பயுமே வீட்டில் அழகாக இருக்கும். நம்ம எதிர்பார்க்குற நேரங்களில் இது கிடைக்கிறது, கிடைக்கிற நேரத்தில் நம்ம வாங்கிக்கிறது நல்லது. பாருங்க, எல்லாம் மாடெல்லாம் அவ்வளோ அழகாக செஞ்சு வச்சுருக்குறாங்க. சிங்கம், சிறுத்தை, புலி, யானை எல்லாமே இருந்தது. அழகழகாக இருந்தது எல்லாமே.